காலையில் 6 மணிலேருந்து காலையில் 9 மணி வரைக்கும். ஸோ நான் எழும்புறதுலேருந்து வேலைக்கு போகிறது வரைக்கும். அதனால முதல் குடம் தண்ணி எடுத்து அந்த துணியை வந்து முதல்ல வந்து நம்ம சர்ப்பில் ஊற வச்சிடலாம். ஸோ அப்படி இன்னும் 1 ஹவரில் எல்லா ஒர்க்கும் முடிக்கணும். அதனால 1 ஹவர் ரொம்ப ஸ்பீடாக பைப்பில் வெள்ளம் வரணும் துணியில். ஏன்னா அப்போ தான் எனக்கு திருப்தியாக அலவி முடியும். அந்த அப்படி நிறைய ஒர்க் ரொம்ப பிஸியாகவே போகும். ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சரி, ஓகே, என்ன பண்ணுங்க, டைம் ஆச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா மார்னிங் ரொட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து காலையில் 9 மணி வரைக்கும். ஸோ நான் எழும்புறதுலேருந்து வேலைக்கு போகிறது வரைக்கும் எப்படி என்னுடைய டே வந்து டெய்லி போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நான் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஏற்கனவே தெரியும், நான் டே இன் my life அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோலையும் இன்னைக்கு நான் வந்து என்னென்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணி, ஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ தான் எழும்புறேன். காலையில் மணி இப்போ கரெக்டாக 6:30 மணி ஆச்சு. இனி அடுத்து வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா தண்ணி எடுக்கணும். ஸோ பைப்பில் இன்னைக்கு தண்ணி வரக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் என்ன கிடக்கு துணி, இந்த கிடக்கு முக்கில் கொண்டு கூட்டி போட்டிருக்கு. இது என்ன துணின்னா ஒரு வாரம் உள்ள துணி. ஐ மீன் சண்டேல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள துணி. அதை வந்து முதல்ல ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து அதை வந்து அலவணும். அதுக்கு முன்னாடி தண்ணி வந்திருக்கான்னு பார்ப்போம். தண்ணி வந்திருந்தால் தண்ணி எடுக்கணும். முதல்ல இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணி எடுக்கணும். இந்த துணியை வந்து விரிக்கணும், அலவணும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வேலைக்கு போடுறதுக்குள்ள ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணணும், சாப்பாடு எடுக்கணும். ஸோ அப்படி கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். அதெல்லாம் அவங்க கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன கிடக்கு துணி, இந்த துணியை முதல்ல எல்லாத்தையும் வாரிட்டு போய் கீழே கொண்டு போய் சர்ப்பில் வந்து ஊற வைக்கலாம். பைப்பில் தண்ணி வந்துருக்கு. அதனால முதல் குடம் தண்ணி எடுத்து அந்த துணியை வந்து முதல்ல வந்து நம்ம சர்ப்பில் ஊற வச்சிடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணி எல்லாமே தண்ணியில் வந்து சர்ப்பில் வந்து முக்க வச்சாச்சு. இனி வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து துணியை வந்து அலவலாம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி ஆக போகுது. இப்போ தான் தண்ணியை எடுத்து முடிஞ்சு இன்னும் 1 ஹவர் தான் இருக்குது நம்ம கிளம்புறதுக்கு. ஸோ இந்த 1 ஹவருக்குள்ளாடி நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இன்னைக்கு பைப்பில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ, இல்லைன்னா ஸ்பீடாக வரும். இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவாக வந்ததால் எடுத்து முடியும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னா துணி அலவணும், அதுக்கப்புறம் வந்து தண்ணி எடுக்கணும், துணி அயன் பண்ணணும், நான் ரெடி ஆகணும். ஸோ அப்படி இன்னும் 1 ஹவரில் எல்லா ஒர்க்கும் முடிக்கணும். அதனால 1 ஹவர் ரொம்ப ஸ்பீடாக எல்லா ஒர்க்கையும் வந்து முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணி அலவி முடிஞ்சு, துணி வந்து அலவி முடிஞ்சு. ஆனால் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:30 மணி ஆச்சு. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா தண்ணி எடுக்கிறதுக்கு. அதாவது பைப்பில் வரக்கூடிய தண்ணி வந்து நாங்கள் பரிமாற யூஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்ம கஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு தண்ணி கோரணும். அது வந்து இன்னொரு வீட்டில் போய் தான் கோருவோம். அந்த தண்ணி எடுக்க போயிட்டுருக்கேன். இனி வந்து மணி இப்போ 8:30 மணி ஆச்சு. இனி தண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு வேலையை போடிய ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடியாகி வேலைக்கு வந்து கிளம்பணும். ஸோ ரொம்ப அடுத்து சோறெல்லாம் எடுக்கணும். அடுத்து ரொம்ப பிஸியாக தான் போகுது இந்த காலையில் எழும்பி தண்ணி எடுத்து துணி அலப்புறது எல்லாமே. ஸோ துணி வந்து நான் வாரத்து வரைக்கும் தான் அலவுவேன். ஏன்னா டெய்லி அலவ கொஞ்சம் மடி, அதனால வாரத்து வரைக்கும் தான் அலவுவேன். இப்போ நம்ம வந்து தண்ணி எடுக்க வந்தாச்சு. எங்கள் அம்மா செல்லம் பைப்பில் வெள்ளம் வர அன்னைக்கு நீ துணி அலவாத அப்படின்னா டெய்லி போடிதான் டெய்லி அளவு, அப்போ எனக்கு துணி கூடாது.
இல்லைன்னா வந்து பைப்பில் வெள்ளம் வர அன்னைக்கு துணி அலவாத, பைப்பில் வெள்ளம் வராத அன்னைக்கு துணி அலவுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பைப்பில் வெள்ளம் வரணும் துணி அலவு. ஏன்னா அப்போ தான் எனக்கு திருப்தியாக அலவி முடியும். அந்த நம்ம தண்ணி எடுத்து அதே ஃப்ரெஷ்ஷாக தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் துணியை நீட்டாக அலவி போட்டால் தான் எனக்கு ஒரு திருப்தி. ஸோ அதனால தான் நான் வந்து பைப்பில் டேரெக்டாக தண்ணி எடுத்து துணி அலவுவேன். இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே குவாரி வச்ச வெள்ளத்தை எடுத்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் மடி. அதனால வந்து நான் அதான் பைப்பில் தண்ணி வர அன்னைக்கு நான் துணி அலவுவேன். துணி அலவி முடிஞ்சு இனி அதை விரிச்சணும், மேலே கொண்டு போய் விரிச்சணும். ஒரு ட்ரெஸ் வந்து அயன் பண்ணணும். தண்ணி கொண்டு வந்தாச்சு. இனி அடுத்தது வந்து மேலே போய் நம்ம வேலைக்கு போட வேண்டிய ட்ரெஸ் மேலே இருக்கு, அதை எடுத்து அயன் பண்ணணும். இப்படி ஸ்பீடாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டிலேருந்து 9 மணிக்கு கிளம்புனாதான் எனக்கு 9:30க்கு வேலையை போய் சேர முடியும். அதனால டைம் ஆச்சு, 8:35 ஆச்சு. இனிதான் இந்த சட்டை அயன் பண்ணணும், ட்ரெஸ்ஸை விரிச்சணும், அடுத்தது வந்து நான் ரெடி ஆகணும், சோறு எடுக்கணும், அப்படி நிறைய ஒர்க், ரொம்ப பிஸியாகவே போவோம். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நாட்களில் எப்படி ஸோ இந்த வேலைக்கு போகிற டைமில் எந்த மாதிரி பிஸியாக இருப்பீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் யார் வாஷ் பண்ணி தருவாங்க அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ முன்னாடி என்னுடைய சின்ன வயசுல வந்து நாங்கள் வாய்க்கால் குளிக்க போவோம். ஸோ நான் நேற்றுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன், வாய்க்கால் வீடியோ. ஸோ வாய்க்கால் போகும்போது டெய்லி குளிக்க போகும்போது டெய்லி துணி அலவுவேன். இப்போ வீட்டில் வச்சு குளிக்கிறதால துணி அளவு பயங்கர மடி. நான் இப்போ அயன் பாக்ஸை வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கேன். அது சூடான உடனே நம்ம ட்ரெஸ்ஸை வந்து அயன் பண்ணிடலாம். சட்டை அயன் பண்ணி முடிச்சாச்சு. இனி அடுத்தது வந்து அலவி வச்சிருக்க துணியை கொண்டு மேலவே விரிக்கணும். ஸோ துணி அழுவிது கூட பெருசு கிடையாது, அதை விரிக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு வேலை. எனக்கு சுத்தமாக துணி விரிக்கவே பிடிக்காது, அளவே பிடிக்காது. அதுல துணியெல்லாம் அளவே பிடிக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி ஓகே, என்ன செய்யாது, நம்ம ட்ரெஸ் நம்ம தானே அலவணும், அதை கொண்டு மேலே விரிக்கிறது ஒரு பெரிய வேலை. ஸோ இப்போ நான் பண்ண போகிறது இந்த ட்ரெஸ்ஸை, அளவின ட்ரெஸ்ஸை எல்லாம் முக்கி வச்சிருக்கேன், அதை இனி கொண்டு போய் மேலே விரிச்சணும். இப்போ துணியெல்லாம் விரிச்சாச்சு. மணி வந்து கரெக்டாக 8:55 ஆச்சு. இனி குளிச்சணும், ரெடி ஆகணும், வேலைக்கு போகணும். இப்போ நான் கீழே போய் வந்து குளிக்க போகிறேன். குளிச்சு முடிஞ்சு மணி கரெக்டாக 9:05, 9:30க்கு அங்கே இருக்கணும். மணி 9:05 ஆச்சு. இனி சீக்கிரமாக ட்ரெஸ் மாற்றிட்டு சீக்கிரமாக கிளம்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ரெடி ஆகியாச்சு. கரெக்டாக டைம் வந்து 9:10. மேக்கப் எல்லாம் எதுவுமே போடலை, ஏன்னா டைமே இல்லை. சோறு எடுத்தாச்சு, பேக் எடுத்தாச்சு. மணி வந்து 9:10. நான் சீக்கிரமாக கிளம்பணும், அப்போ எனக்கு அவங்க 9:30க்கு போய் சேர முடியும். ஸோ இதுதான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன். ஸோ இந்த மார்னிங் ரொட்டீன் வந்து என்னைக்கு இப்படி இருக்காது. பைப்பில் தண்ணி வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற மாதிரி நாட்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். துணி அளவுனா அந்த ஒரு வாரம் உள்ள துணியை சேர்த்து போட்டு அளவும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ இவ்வளோதான். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. டைம் ஆச்சு, நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.